அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். வசந்த பஞ்சமி வாழ்வை வளமாக்கும் இந்த பஞ்சமியில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் உங்கள் கையில் இதை பூசிக்கொண்டு என்ன வேணுமோ வாராகி தேவியிடம் கேளுங்க. நீங்கள் கேட்டது கேட்டபடி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். அதை மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை மனதார வாராகி தேவிட்ட சொல்லி மனமுருக பிரார்த்தனை செய்துட்டு இதை கையில் தடவிட்டு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அது ரொம்ப சீக்கிரமாகவே நிறைவேறும். அது என்ன பொருள், எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துக்கு, இந்த வசந்த பஞ்சமி என்பது மஞ்சள் நிறத்திற்குரிய ஒரு முக்கியமான நாள், மங்களகரமான ஒரு நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க சிறிதளவு மஞ்சளை எடுத்து பன்னீர் விட்டு குழைத்து இரு கைகளிலும் பூசிக்கொண்டு வாராகி தேவியிடம் கை நீட்டி உங்கள் பிரார்த்தனைகளை வையுங்கள். உங்கள் கோரிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். மிக எளிமையான சூட்சும பரிகாரம் தான் இல்லையா? உங்கள் கையில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது மஞ்சள் பூசிக்க போகிறீங்க. உங்கள் உள்ளங்கை நிறக்க மஞ்சள் பூசிக்கோங்க. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் வீட்டில் மங்கள காரியங்கள் விரைவில் கூடி வரும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய முறை பற்றி, ஏற்ற வேண்டிய தீபம் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலை பதிவு செய்திருக்கிறேன். நேரம் கிடைக்கும்போது தவறாமல் அதையும் பார்த்து அந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.